ஆவணப்பட்ட சரித்திரத்தில், ரெக்கார்டட் ஹிஸ்டரியில ஒரு சமூகம் ஒரே இடத்தில் இருக்கிறது என்றால் சிதம்பரம் தீட்சிதர்களை தவிர வேற எந்த சமூகம் உலகத்தில் கிடையாது.
ம்.
சிதம்பரத்துக்கு என்றே பிறந்த தொடர்புடையவர்கள்.
மட்டுமே
அதனால தில்லை தீட்சிதர்கள், தில்லை மூவாயிரவர், தில்லைவாழ் அந்தணர் என்று சொன்னாலும் பொது தீட்சிதர்கள் என்று சொன்னாலும் ஒன்று. ஆமா, இவர்கள் அதை தாண்டி ஒரு தனி சமூகம்.
ஆஹா. ம்.
இவர்கள் எந்த இதுலையும் வரமாட்டார்கள். அவர் சிதம்பரத்தில் மட்டும் பார்க்க முடியும்.
சரி.
இன்னும் சொல்ல போனா என்னுடைய ஒரு பார்வை, நீங்க அமேசான் காடுக்கு போகலாம், பழங்குடி மக்கள் இருக்காங்க.
ஆமா, ஆமா.
அந்தமான் தீவுகளுக்கு போகலாம், பழங்குடி அவங்க வந்து நாகரிகம் அவர்களை தொடவே இல்லை இன்று வரை.
பழங்குடி மக்கள் இருக்காங்க.
அவர்கள் அந்த இடத்திலே இருந்து கொண்டு அவர்கள் 2000 வருடத்துக்கு முன்பாக என்ன செய்து கொண்டிருந்தார்களோ அதைத்தான் இப்பொழுது செய்து கொண்டிருக்கிறார்கள்,
அதாவது அவர்களுடைய வாழ்க்கை முறையே அவர்கள் வாழ்ந்து கொண்டு
வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனா அந்த அமேசான் காட்டில் இருக்கக்கூடியவர்களும் அந்தமான் தீவுல இருக்கக்கூடிய அதே தீவுல தான் இருந்தாரா அதே காட்டுல தான் இருந்தாரான்னு சொல்ல முடியும். எங்கேயாவது நகர்ந்திருக்கலாம். சிதம்பரம் தீட்சிதரை பொறுத்த வரைக்கும் it is the only community in the entire world which has been doing the same social, religious and cultural things. அவர்கள் இறை வழிபாடு, கலாச்சாரம், அந்த சமூகவியல் எல்லாமே ஒரே செயலை செய்து கொண்டு ஒரே இடத்தில் ஆவணப்பட்ட சரித்திரத்தில், ரெக்கார்டட் ஹிஸ்டரியில ஒரு சமூகம் ஒரே இடத்தில் இருக்கிறது என்றால் சிதம்பரம் தீட்சிதரை தவிர வேற எந்த சமூகம் உலகத்தில் கிடையாது. இப்போ அறநிலைத்துறை என்பதே 1951 தான் வந்தது.
ஆமா.
அதுக்கு முன்னாடி இந்த அறநிலைய வாரியம், இந்து ரிலீஜியஸ் என்டோமெண்ட்ஸ் போர்டு அப்படிங்கிறது 1927 சட்டத்தினால் உருவாக்கப்பட்டு வந்தது.
சரி.
அவங்க 1935 சில சட்ட திருத்தம் கொண்டு வந்து அறிவிக்கை செய்து கோயில்களை எடுத்துக் கொள்கிறார். அதை பார்த்தோம்.
இதை நம்ம ஏற்கனவே
அந்த அறிவிக்கை செய்து எடுக்கப்பட்ட கோயில்கள் எல்லாம் பெரிய பெரிய கோயில்கள். அப்ப ஒரு கோயில் மிஞ்சி இருக்கு, என்னன்னு பார்த்தா சிதம்பரம்.
சிதம்பரம்.
இத திருச்செந்தூர் எடுத்தாச்சு, பழனி எடுத்தாச்சு, மதுரை எடுத்தாச்சு, ஸ்ரீரங்கத்தை எடுத்தாச்சு, கள்ளழகர் எடுத்தாச்சு. அப்போ சிதம்பரம் ஒரு முக்கியமான கோயில், அதையும் எடுக்க வேண்டும் என்று வரும்போது அதை கடுமையாக எதிர்க்கிறார்கள் தீட்சிதர்கள். வைக்கிற குற்றச்சாட்டு என்னன்னா, அரசு தரப்புல அங்க உண்டியல் இல்லை, நாங்க கடையெல்லாம் வைக்க சொன்னா வைக்கல.
அந்த காலத்திலேயே, அந்த காலத்திலேயே.
அந்த காலத்துல. ஆமா, ஏன் உண்டியல் வைக்கல, ஏன் கடை வைக்கல, இவங்க பணம் இல்லாம கஷ்டப்படுறாங்க, நாங்க சொல்றதை கேட்க மாட்டேங்கிறாங்க.
ஆஹா.
முக்கியமான காரணம் நாங்க சொல்றதை கேட்கல. அந்த அமர்வு 97 போல இதை நீங்கள் அரசிடம் மேல்முறையீடு செய்யுங்க. அதாவது ஆணையர் போட்ட உத்தரவுக்கு மேல ரிவிஷன் ஒரு செக்ஷன் இருக்கு.
சரி.
அதை வந்து கவர்மெண்ட்டை அப்பீல் போகலாம். இது அறநிலைத்துறை சட்டத்தில் இருக்கக்கூடிய 114 பிரிவில் இருக்கக்கூடிய விஷயம். அதுல நீங்க போங்க அப்படிங்கிறாங்க. அது எப்படி இருக்கு அப்படின்னா, துச்சாசனன் துகில் உரியிறான்னு துரியோதன முறையிடுவது மாதிரி.
துரியோதனன்ட்ட முறையிடுவது
இந்த வழக்கு பல மாதங்கள் ஒத்தி போகிறது. அதன் பிறகு ஒரு அமர்வு விசாரிக்கிறது. அந்த அமர்வு தீர்ப்பிலும் இவர்களுக்கு பாதகமாக வருகிறது.
இது வந்து சென்னை உயர்நீதிமன்ற
அமர்வு தீர்ப்பு. அதுல வந்து ஒரு கலைஞர் கருணாநிதிக்கு ரொம்ப மகிழ்ச்சி என்னன்னா, இது அமர்வு தீர்ப்பு செப்டம்பர் 15ஆம் தேதி அண்ணா பிறந்த நாள் அன்று வருகிறது அப்படின்னு அவர் இதை குறிப்பிட்டு பேசியே இருக்கிறார்.
ஆஹா.
அப்போ இதுக்கு மேல மேல்முறையீடு இதுல தான் போகும், உச்சநீதிமன்றம்.
உச்சநீதிமன்றம்.
உச்ச நீதிமன்றத்துல அப்ப வந்து கேஜி பாலகிருஷ்ணன் தலைமை நீதிபதியா இருக்கிறார்.
உச்ச நீதிமன்றத்தில் டிஸ்மிஸ் பண்ணிட்டாங்கன்னா அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. அதனால சர்வ ஜாக்கிரதையா இது பண்ணி தீட்சிதர்கள் சார்பாக மூத்த வழக்கறிஞர் CS Vaidyanathan வந்தார். ஒரு ஆலய வழிபடுபவர்கள் ஒரு வேற ஒரு அமைப்பு சிதம்பரத்தில் இருந்தது, அவர்கள் சார்பாக KK Venugopal வந்தார். டாக்டர் சுப்பிரமணிய சுவாமியும் வந்தார். அரசு தரப்பில் அசோக் தேசாய் என்ற பெரிய மூத்த வழக்கறிஞர், தமிழ்நாடு அரசு சார்பாக அசோக் தேசாய்ங்கிறது மிக வல்ல வழக்கறிஞர்.
அதாவது தமிழ்நாடு அரசு தரப்பு. சரி. சரி.
ஆனா வழக்கு யார் முன்னாடி வருகிறது என்றால் இந்துக்கள் அல்லாத இரண்டு நீதிபதிகள் முன்பாக வருகிறது. அல்தமாஸ் கபீர் என்ற மூத்த நீதிபதி, சிரியாக் ஜோசப் என்ற அவருடன் இருக்கின்ற மற்றொரு நீதிபதி, இரண்டு பேருமே சுப்ரீம் கோர்ட்ல இருக்காங்க. வழக்கு சாதாரணமா அந்த அட்மிஷன் சொல்லுவோம். அந்த அட்மிஷனுக்கு 2 நிமிஷம் 3 நிமிஷம் 5 நிமிஷத்துல முடிஞ்சிடும் சுப்ரீம் கோர்ட்ல. ஒன்னு அட்மிட் ஆகும், இல்ல டிஸ்மிஸ் ஆகும்.
சரி.
எப்பயாவது ரேரா ஸ்டே கொடுப்பாங்க எல்லாம். இப்போ இந்த மாதிரி பெரிய பெரிய ஜாம்பவான்கள்லாம் வராங்க. அசோக் தேசாயும் வராரு. விரிவான அட்மிஷன் வாதங்கள் மணிக்கணக்கில் நடக்குது.
அது வந்து மாதிரி
சுப்ரீம் கோர்ட்ல கேள்விப்படாத ஒன்று. ஏன்னா பெரிய பெரிய விஷயத்தெல்லாம் வைக்கிறாங்க. கே வேணுகோபால் பழைய தீர்ப்புல இருந்து படிச்சு காட்டுறாரு. அதை படிச்சு காட்டும் போது more than Shivali Brahmins Dikshitars constitute religious denomination அப்படின்னு சொல்லப்பட்ட இறுதி தீர்ப்பில் இவர்கள் உதாசீனம் செய்து அமர்வு தீர்ப்பு, அந்த அமர்வு தீர்ப்பு உச்ச நீதிமன்றத்தின் அரசியல் சாசன அமர்வால் உறுதி செய்யப்பட்ட தீர்ப்பு, அதை தனி நீதிபதி எப்படி மாற்றி அமைக்க முடியும் என்றெல்லாம் பேசுகிறார். அது அரசு தரப்புல இருந்து எதிர்ப்பெல்லாம் வருது. இப்போ இந்த ஆறுமுகசாமின்னு ஒரு ஓதுவார்னு சொல்லிட்டு ஒருத்தர், அவர் ஓதுவார், அவர் சார்பா ஒரு மிகப்பெரிய நீதி இது மூத்த வழக்கறிஞர் வருகிறார் பாம்பேல இந்த காலின் கொன்சால்வேஸ்.
ஆமா,
காலின் கொன்சால்வேஸ் கிறிஸ்துவர், அசோக் தேசாய் பௌத்த மதத்தை சேர்ந்தவர். அதன் பிறகு இன்னொரு மூத்த வழக்கறிஞர் வைக்கிறாங்க தமிழ் அரசு சிதம்பரம் தீட்சிதருக்கு எதிராக. அவர் பேர் மரிய அற்புதம். ஒரு இந்து கோயில் சைவ கோயிலுக்கு எதிராக தமிழ்நாடு அரசுக்கு ஒரு இந்து வழக்கறிஞரே கிடைக்கல. விசாரிக்கின்றவர் அல்தமாஸ் கபீர், சிரியாக் ஜோசப். எங்களுக்கெல்லாம் வந்து வயத்துல அப்படியே நெருப்ப கட்டிட்டு இருக்கு. என்ன அது எல்லாமே ஒரு மாதிரி எதிர்ப்பான சூழ்நிலையாக தெரிகிறது அப்படின்னு நாங்க பாக்குறோம். அப்போ அருமையான நீதிபதிகள், அதாவது அல்தமாஸ் கபீர் ரொம்ப அற்புதமான இந்த கேள்விக்கு பதில் சொல்ல தீட்சிதர் தரப்பு வழக்கறிஞர்கள் சொல்லுவதற்கு முன்பாக மூத்த வழக்கறிஞர் எதிர்த்தரப்பு வழக்கறிஞர் அசோக் தேசாய் எந்திரிச்சு, காரணம் தீட்சிதர்கள் தங்களையும் தங்கள் கோயிலையும் பிரித்து எண்ணுவதே இல்லை, அவர்களை பொறுத்தவரையில் அவர்களும் கோயிலும் ஒன்று. இதுதான் மூத்த வழக்கறிஞரோட ஒரு சிறப்பான ஒரு, அதாவது is an officer of the court. உண்மை நிலையை நீதிபதிக்கு எடுத்து சொல்ல வேண்டியது.
டெக்னிக்கலே ஒரு எதிர்த்தரப்பு.
தங்களையும் கோயிலையும் தீட்சிதர்கள் வேறுபடுத்தி பார்ப்பது இல்லை. அதனாலதான் வந்து சபாநாயகர் டெம்பிள் வசஸ். இதை கேட்டவுடன் எல்லோரும் அசந்து போய்விட்டோம். நீதிபதிகளும் அதை வெகுவாக பாராட்டினார்கள். அப்புறம் ரொம்ப போச்சு. அப்புறம் அந்த காலின் கொன்சால்வேஸ் ஆறுமுகசாமி தரப்பு வந்து ரொம்ப இல்லை இதை டிஸ்மிஸ் பண்ணணும், இதை டிஸ்மிஸ் பண்ணணுங்கிற இவர் வந்து அல்தமாஸ் கபீர் அவர் கரத்தை கூப்பிக் கொண்டு, இந்த சிவபெருமானுடைய கோயில், இதை நான் விசாரிக்காமல் டிஸ்மிஸ் செய்ய மாட்டேன் சொல்பவர் ஒரு இஸ்லாமிய மதத்தைச் சேர்ந்த மூத்த நீதிபதி. அந்த கோயிலிலே நாங்கள் இந்த விசாரணை போதும் சரி, இறுதிக்கட்ட விசாரணை 2013 நடந்தபோது சரி, கேட்கும் போதே அப்படியே அப்படியே எனக்கெல்லாம் அப்படியே நான் ஒரே உருகி நைந்து போய்விட்டேன்.
இது கேட்கும்
அவர் கையை கூப்பி கொண்டு சொல்கிறார் நீதிமன்றத்தை, இது சிவபெருமானுடைய கோயில், இதில் நான் எந்த அவசர முடிவுக்கும் வரமாட்டேன், இதை விசாரித்து விட்டு தான் சொல்லிட்டு நோட்டீஸ் இஷ்யூ பண்ணிட்டாரு. ஒரு இஸ்லாமிய மதத்தைச் சேர்ந்த மூத்த நீதிபதி.